வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சுயமரியாதை இயக்கம். ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன், நான் சொல்கிற விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓனாகவே எழுதலாம். ஸோ முதல்ல முன்னுரை பார்ப்போம். தொடக்கம். சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பெரியார் ஈவே ராமசாமி அவர்களால் துவக்கப்பட்டது. ஓகேங்களா? முதல் முதல்ல இந்த இயக்கம் மூமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க இதை. ஓகேங்களா? செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட்னு சொல்லுவாங்க இதை இங்கிலீஷில். ஸோ ஈவே ராமசாமி மூலியமாக தான் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சமூக நியாயம், சமத்துவம் மற்றும் மனித உரிமைகளை பாதுகாக்க உருவாக்கப்பட்டது. ஸோ இது ஒரு முக்கியமான மூமெண்ட்னு சொல்லலாம் தமிழர்களுக்கும். சமூகத்தில் இருக்கிற நியாயங்கள், அப்புறம் எல்லாரும் அனைவரும் சமம்னு சொல்கிற அந்த நோக்கம், அப்புறம் மனித மனிதர்களுடைய உரிமைகள், இது எல்லாமே வந்து பாதுகாக்கணும். ஸோ இந்த மூமெண்ட் மூலியமாக தான் தொடங்கிட்டாங்க. சாதிய வெறிப்பு, மத மூட நம்பிக்கைகள், பிராமணிய ஆதிக்கத்திற்கு எதிராக போராடியது. அந்த டைம் வந்து நிறைய சாதி வெறிப்புலாம் இருக்கும். ஓகேங்களா? அதை முறியடிக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் நிறைய மூட நம்பிக்கைகள்லாம் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு பிராமணர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது அந்த டைமில். ஸோ இது எல்லாமே மாறணும். ஸோ இந்த மூமெண்ட்டு கொண்டு வந்தாங்க. இயக்கத்தின் முக்கிய நோக்கங்கள். முக்கிய நோக்கம் என்னதுன்னா சாதி பிரிவினையை ஒழித்தல். அதாவது சாதிய அடிப்படையாக கொண்டு ஆணவத்திற்கும் வேற்றுமைக்கும் எதிராக. ஓகேங்களா? ஸோ சாதியை வச்சு நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. ஸோ எல்லாமே ஒற்றுமை, எல்லாமே சமம்னு இந்த மூமெண்ட்டில் இருக்கிற நோக்கம். அப்புறம் பெண்களுடைய உரிமைகள், விதவை மறுமணம், பெண்கள் கல்வி, சொத்து உரிமை ஆதரிப்பு. ஓகேங்களா? ஸோ பெண்களும் படிக்கணும். அப்புறம் பெண்கள் கல்யாணமானவங்க இப்போது அவங்களுடைய ஹஸ்பண்ட் எடுத்துட்டாங்கன்னா திரும்ப மறுமணம் பண்ணிக்கலாம். அப்புறம் சொத்துல உரிமை, இது எல்லாமே இந்த மூமெண்ட்டில் தான் கொண்டு வந்தாங்க. மூட நம்பிக்கைகள் ஒழிப்பு. ஸோ நிறைய அந்த டைமில் மூட நம்பிக்கைகள்லாம் இருந்தது, அதெல்லாமே ஒழிச்சதும் இந்த மூமெண்ட்டு தான். பகுத்தறிவை வளர்த்தல், மத கட்டுப்பாடுகளை விமர்சித்தல். நெக்ஸ்ட் தமிழ் அடையாளத்தினை முன்னிறுத்தல், இந்தி திணிப்பு எதிர்ப்பு, தமிழ் மொழியின் வளர்ச்சி. ஸோ இப்பயும் போய்கிட்டு தான் இருக்குது, இந்தி வந்து திணிக்கக்கூடாது, ஸோ தமிழ் மொழி வளரணும்னு. அரசியல் வேலை வாய்ப்பில் சமத்துவம், பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை ஆதரித்தல். ஓகேங்களா? இப்போ பேக்வேர்ட் கிளாஸில் இருக்கவங்க எல்லாமே கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகி வரணும்னு அவங்களுக்கு சில என்ன பண்ணுவாங்கன்னா இட ஒதுக்கீட்டு பண்ணுவாங்க. ஸோ இதன் மூலயமா அவங்க வளர்ச்சி அடைவாங்களே, சமத்துவம் ஏற்படும். முக்கிய சாதனைகள்: சாதி மறுப்பு திருமணம், திருமணங்கள் பிராமணர்களின்றி நடத்தப்பட்டது. ஓகேங்களா? சாதி மறுப்பு திருமணம் என்னது? இப்போ இப்போ மேரேஜ் இந்த இதில் என்ன சொல்கிறாங்கன்னா மேரேஜஸ் எல்லாமே பிராமணர்களின்றி நடத்தப்படுது, அதாவது ஐயரே இல்லாமல் கிரா மேரேஜ் நடக்கிறதுன்னு சொல்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட், நீதி கட்சி அரசாங்க ஆதரவு, சாதிய ஒதுக்கீடு ரிசர்வேஷன் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதில் பெண்களின் உரிமை முன்னேற்றம், மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள் போன்றோர் போராடினர். ஸோ இந்த பெண்களின் உரிமைக்காக இவங்கெல்லாம் போராடினாங்க. திராவிட கழக உருவாக்கம், ஸோ பெரியார் தலைமையில் தொடங்கப்பட்டது. பெரியார் மூலயமா இந்த திராவிட கழகங்கள்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் தான் திராவிட அரசியலும் வளர்ச்சியாச்சு. பின்னாளில் டிஎம்கே, ஏஐஏடிஎம்கே போன்ற கட்சிகளும் உருவாக்கப்பட்டன. இயக்கத்தின் தாக்கம், சமூக சீர்திருத்தம், சாதிய வேறுபாடுகள் குறைக்கப்பட்டன. இதன் மூலயமா, இந்த மூமெண்ட் மூலயமா இந்த சாதி பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சது. அரசியல் மாற்றங்கள் வந்தது. தமிழ்நாட்டில் திராவிட இயக்க அரசியல் மேலோங்கியது. பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் கல்வி, சமத்துவம், உரிமைகள் இது எல்லாமே மேம்பட்டன இந்த மூமெண்ட் மூலியமா. ஸோ ஒரு சுயமரியாதை இயக்கம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு சமூக நியாயம், பகுத்தறிவு, தமிழர்களுடைய அடையாளத்தை வளர்க்கும் ஒரு முக்கிய இயக்கமாக இருந்தது இந்த மூமெண்ட் மூலியமா. இது திராவிட அரசியலுக்கு அடித்தளமாக அமைந்து சமத்துவ அரசியலுக்கு வழிவகுத்தது. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மூமெண்ட் தமிழர்களுக்கு, செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட், சுயமரியாதை இயக்கம். இப்போது இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. சுயமரியாதை இயக்கம். ஸோ முன்னுரை, தொடக்கம், இயக்கத்தின் முக்கிய நோக்கங்கள். ஸோ நான் சொல்கிற பாயிண்ட்ஸை நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுட்டு வந்தாலே ஓனாகவே நீங்களே ஓனாக எழுதலாம். ஓகேங்களா? ஈஸியாக எழுதலாம் இதை. ஃபோர்த்து பாயிண்ட், ஃபிஃப்த்து பாயிண்ட், முக்கிய சாதனைகள், அதோடைய கண்டினியூவேஷன், அதோடைய கண்டினியூவேஷன், இயக்கத்தின் தாக்கம், முடிவுரை.
உங்களுக்கு இந்த கண்டென்ட் ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Watch other episodes in the appropriate playlist. Four G Silver Academy strength success clarity. வணக்கம்.